Welcome to Umaachi Kitchen. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சேப்பங்கிழங்கு அறுவடைங்க. பார்ப்போம் எப்படி வந்திருக்கு என்னென்னு. இது வந்து நல்லா எலி சாப்பிட்டு வச்சுருக்கு போட்டிருக்குங்க. இங்கே பாருங்க, ஓட்டை போட்டிருக்கு பேக்கையே. பார்ப்போம் எவ்வளோ வருதுன்னு. இந்த பேக்கும் எவ்வளோ வருதுன்னு பார்ப்போங்க. இது நல்லா கிழங்கு மேலேயே வந்துருச்சு பாருங்கள். இப்படி மேலே தெரிய ஆரம்பிச்சிட்டாலே கிழங்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தங்க. இதெல்லாம் தெரியுது பாருங்கள். இதுமாரி கிழங்கு நல்லா முத்திருச்சுன்னு அர்த்தங்க. எயிட் மந்த்து இதுக்கு வெயிட் பண்ணுங்க. எட்டு மாதம் ஆகும் அதை வச்சு க கிழங்கு வச்சு வர்றதுக்கு. பார்ப்போம். நீங்கள் பாருங்கள் எப்படி கடிச்சு வச்சுருக்கு எலின்னு. இதில் ரொம்ப கிழங்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இதில் கேன் மாதிரி வைங்க, கேன் மாதிரி வச்சுருங்க. இந்த மாதிரி பேக் வைக்கங்க. இந்த மாதிரி கோணி வச்சாலும் பரவாயில்ல, பேக்கை கடிச்சு வச்சாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி பேக்கெல்லாம் கடிக்கும் போது அதாக இருக்குது. இதை இதை மாதிரி வைக்காதீங்க. இனிமேல் கிழங்கெல்லாம் இந்த மாதிரி கவரில் வைக்காதீங்க. பாருங்க, கொஞ்சம் தாங்க கிடச்சிருக்கு. இவ்வளோதான் வந்திருக்கு. எல்லாத்தையும் சாப்பிட்ருக்கு போட்டிருக்கு. இதை பாருங்க, இதுதான் கிழங்கு. இப்படியே பிரான்ச்சு பிரான்ச்சாக நிறைய வருங்க. இது வந்திருக்கு பாருங்க. ஒரு கால் கிலோ வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான், ரொம்ப காணும் இதில். இல்லைங்க, இதுக்கு மேலே இல்லை. இது இது காஞ்சி போயிட்டுருக்கு. இருந்திருக்கு ஏதோ இல்லை கட்டையான்னு தெரில. இது ஏதோ கட்டை மாதிரி இருக்குங்க. இது கிடை கிழங்கு கிடையாது. அவ்வளோதாங்க இந்த பேக்கில். இப்போ இந்த பேக்கு பார்ப்போங்க. இங்கே பாருங்க, கிழங்கு எவ்வளோ நல்லா வந்திருக்கு. இங்கே பாருங்க, இது ஒரு கொஞ்சம் கிழங்கு. இது பாருங்க, நல்லாவே பெருசாக இருக்குது. இதை நம்ம பார்த்தோம்ல அந்த பெரிய கிழங்கு. இந்த குட்டியெல்லாம் திருப்பி நட்டு வச்சுட்டா நல்லா வருங்க. எவ்வளோ குட்டியாக இருக்கு பாருங்க. இதை நட்டு வச்சோன்னா திருப்பி ஒரு எயிட் மந்த்துக்குள்ளே இந்த அளவு நமக்கு நிறைய கிழங்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. இங்கே பாருங்க, இது அப்படியே காஞ்சிடுச்சு, திருப்பி க்ரோத் வர ஆரம்பிச்சிருக்கு. இதை ஒன்று பாருங்க.
இன்னும் இருக்கா நான் பார்த்துட்டு எடுத்து பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். மொதல் பேக்கில் இதாங்க அறுவடை. நம்ம ஃபஸ்ட்டு ஒரு எலி கடிச்சிருச்சு காமிச்சல, அந்த பேக்கில் இவ்வளோ தான் அறுவடை, அதுக்கு மேலே இல்லை. இதே கடிச்சு வச்சிருக்கு பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் கடிச்சிட்டு சாப்பிட்டு போட்டுருக்கு பசி வரும் போதெல்லாம். இவ்வளோதாங்க. இதுதாங்க ரெண்டாவது பேக். ஒரு கோணிப்பை காமிச்சல, அதில் வந்துருக்குதுங்க. இவ்வளோதான் ரெண்டாவது அறுவடைங்க. இது ஒரு அரை கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். மொத்தத்துலேயே முக்கால் கிலோ கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா வெயிட்டாக இருக்குங்க, வெயிட்டாக இருக்குது. அதனால் நல்லா அரை கிலோ போல் வந்திருக்கும், அரை கிலோ இருக்கும். இதெல்லாம் ஒரு இது ஒரு அரை கிலோ இருக்குங்க. இதெல்லாம் அரை கிலோ, இது ஒரு மொத்தத்துலேயே முக்கால் கிலோ வந்திருக்குங்க. இன்றைக்கி கிழங்கு அறுவடை நமக்கு முக்கால் கிலோ கிடச்சிருக்குங்க. தேவலாம் வச்சதுக்கு அது பாட்டுக்கு ஒரு ஓரமாக கிடக்குங்க. நீங்கள் போட்டு வச்சிட்டிங்கன்னா நம்ம அதை ஒன்றும் பண்ண வேணாம். அப்பப்போ கொஞ்சம் எரு போட்டுருணுங்க, மண்புழு உரம், இந்த காய்கறி கம்போஸ்ட் இருக்குல்ல அதாங்க போடுவேன். நல்லா திரட்சியாக வந்திருக்கு பாருங்க. இதுலேயும் எலி சாப்பிட்டப்போ மிச்சமாக என்னன்னு தெரியல, இல்லை கொஞ்சம் முன்னாடி அறுவடை பண்ணியிருந்தால் கிடச்சிருக்குமா தெரில. கொஞ்சம் லேட்டாகிடுச்சின்னு நினைக்கிறேங்க. அதான் எல்லாம் நல்லாயிருக்கு. இந்த சின்னதெல்லாம் இப்போ அடுத்தது பிரான்ச்சஸாக நட்டு வச்சுருவோங்க. இதுலேயே இந்த ம இதை எடுத்துக்கலாம். இதுக்கு என்னென்னா கொஞ்சம் மண்புழு உரம், அந்த இது சொன்ன பாருங்கள், கம்போஸ்ட்டு, காய்கறி கழிவு, அது அது கொஞ்சம் இலை இலைகள் காஞ்ச இலைகள் அதெல்லாமும் போட்டு கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்கும் போட்டு இதையே திருப்பி ரீயூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம இந்த கிழங்கு நடுறதுக்கு இந்த குட்டி கிழங்கெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் நடுறதுக்கு கொஞ்சம் அதையே ரீயூஸ் பண்ணிக்கிட்டோன்னா சும்மா ஒவ்வொரு பேக்குக்கும் ஒன்று ஒன்று வச்சா போதுங்க. இப்போ இதேமாரி ஒன்று வச்சது தாங்க இது இவ்வளோ கிடச்சிருக்கு நமக்கு. இன்றைக்கி இவ்வளோ அறுவடை கிடச்சிருக்குங்க. குறைஞ்சபட்சம் முக்கால் கிலோ இருக்குங்க, முக்கால் கிலோ கண்டிப்பாக இருக்கும். எல்லோரும் கொஞ்சம் இதுமாரி முளை விட்டுருக்கும் நம்ம வாங்கும் போதே. முளை விட்டதை இந்தமாரி வச்சு பாருங்கள். ஒரு பேக்கில் வச்சுட்டிங்கன்னா ஒரு அரை பேக் இருந்தால் போதுங்க. மண் ரொம்ப தேவையில்லை இதுக்கு. மண் கொஞ்சமாக இருந்தால் போதும். மணலும் இந்த கம்போஸ்ட்டு எல்லாம் கலந்ததெல்லாம் போட்டிங்கன்னா போதும். வேப்ப புண்ணாக்கு அவசியம் போட்டுங்க. Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.